dubai முத்தமிழ் சங்கம் சார்பாக தொழிலாளர் தின விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சி கேஆர்ஜி மற்றும் பராக் உணவகத்தின் நிறுவனர் கண்ணன் ரவி முன்னிலையில் முத்தமிழ் சங்கம் சேர்மன் ராமச்சந்திரன் மற்றும் தலைவர் ஷா தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக விஜய் டிவி மைனா, இசையமைப்பாளர் பாடகர் துரைராஜ், நாட்டுப்புற பாடகர் கரிசல் கலை முருகன், பாடகி வர்ஷா, மேஜிக் கலைஞர் விக்கி ஆகியோர் பங்கு பெற்றனர். இவர்களோடு அமீரகத்தில் வாழும் பாடகர்கள் மிர்துலா ரமேஷ், கோகுல் பிரசாத் மற்றும் தர்ஷன், நடனக்குழு கலைஞர்கள் சமிக்சா மற்றும் கே கே நடனக்குழுவினர் பங்கு பெற்றனர். இதில் தொழிலதிபர்கள் சந்திரசேகர் நாடார், அபீத் ஜுனைத், ஈமான் அமைப்பின் பொதுச் செயலாளர் ஹமீது யாசின் மற்றும் நிர்வாகிகள் Sameer, Askar, Nizam, S S Meeran, doctor Yusuf Ali, Media seven சிறப்பு செய்தியாளர் அஸ்கர் மற்றும் ஃபாசில், கேப்டன் டிவி செய்தியாளர் கமால் கேவிஎல், வணக்கம் பாரதம் செய்தியாளர் நஜீம் மரைக்கார் மற்றும் யூடியூப், டிக்டாக் பிரபலங்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சி துணைத் தலைவர் பிரசாத் குமார், செயலாளர் சுரேஷ்குமார், கௌரவ செயலாளர் மணியரசு, சாகுல் ஹமீது, பிஆர்ஓ பாளையங்கோட்டை ரமேஷ், கள்ளக்குறிச்சி சின்னா, பொடையூர் தங்கதுரை, எப்சன் பாலா, சக்கரவர்த்தி மற்றும் நிர்வாகக் குழு உறுப்பினர்களின் ஒருங்கிணைப்பில் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவினை ஆண்ட்ரியா மற்றும் தங்கதுரை தொகுத்து வழங்கினர். இறுதியாக பொதுச் செயலாளர் சுரேஷ்குமார் நன்றியுரை வழங்கினார். இதில் மக்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். Media seven செய்திகளுக்காக அஸ்கர் மற்றும் ஃபாசில்.